எனக்கு அன்பானவர்களே, இதோ உங்கள் அற்புதம் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மையை செய்ய விரும்புகிறார். சவால்களின் வழியாய் கடந்து போய் கொண்டிருப்பீர்கள் என்றால் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். அதற்காகவே தான் இந்த நிகழ்ச்சி. அந்த தீர்வுகள், அந்த அற்புதங்கள் அவருடைய வார்த்தைக்குள்ள இருக்கு. தான் சங்கீதக்காரர் சொல்கிறான், அவருடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்க என் கண்களை திறந்தருளும். அப்ப ஆண்டவர் வார்த்தைக்குள்ளார அதிசயங்கள் இருக்கிறது. ஆகையினால் இந்த நாளிலே நீங்கள் கேட்கப் போகிற செய்தி, சமீபத்தில் நாம் பார்த்த ஒரு அருமையான டீச்சிங். நிச்சயமாக இது உங்கள் வாழ்க்கையில் பிரயோஜனமாக இருக்கும். அநேகருக்கு பிரயோஜனமாக இருந்தது. அநேகருடைய வாழ்க்கையை கர்த்தர் அதன் மூலமாக ஆசீர்வதித்தார். உங்களையும் இன்று ஆசீர்வதிப்பார். எல்லாரும் விரும்புறது என்னன்னு பார்க்கும்போது, நான் வாழ வேண்டும். ஆனால் அந்த நான் வாழ வேண்டும் என்கிற அந்த காரியம் இந்த உலகத்தில் கிடைக்கிற விஷயங்கள்னால் மாத்திரம் ஒரு மனிதனுக்கு அவன் வாழ்ந்து விட முடியாது. அவர் ஏதோ சொல்லிட்டு போல, நான் பிழைக்கிறபடியால் நீங்களும் பிழைப்பீர் சொல்லிட்டு போல, சரித்திரம் சான்று பகருகிறது, வேத புஸ்தகம் சொல்லுகிறது, இயேசு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா. ஒரு நல்ல பாட்டு பாடுவோம். ஜீவிக்கிறார், ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார் அப்படின்னு பாடுவோம் இல்லையா? என்னில் அவர் ஜீவிக்கிறார். ஆமென். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கிறது. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். First John chapter five verse twelve.
குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன்.
குமாரனை உடையவன்னா யாருன்னா, இந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்துவை தங்களில் உடையவர்கள். இந்த ஜீவன், குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் என்கிற வார்த்தை அங்கே கிரேக்கத்தில் எப்படி போடப்பட்டிருக்குன்னா, ஏன்னா புதிய ஏற்பாடு கிரேக்கத்தில் தான் எழுதப்பட்டிருக்கு. ஒரு ஆர்டிக்கிள் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு, T H E. So he was the son has the life.
குமாரனை உடையவன் அவருடைய ஜீவனை உடையவன். Praise the Lord. ஜீவனை உடையவன்னா இப்ப மூச்சு விட்டுட்டு இருக்கிறது அதுவும் ஜீவன் தான். இந்த ஜீவனை பத்தி பேசவே இல்லை. இது மாம்ச ஜீவன், இது உடம்புல இருக்கிற ஜீவன். ஆனால் குமாரனை உடையவன் அவர் உயிர்த்தெழுந்த போது எல்லாவற்றையும் ஜெயித்தவராக, எல்லாவற்றையும் வென்றவராக, என்றும் வாழ்கிறவராக, எல்லாவற்றிற்கும் மேலே உயர்ந்தவராக எப்படி இருக்கிறாரோ அதே ஜீவனை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. குமாரனை உடையவன் ஜீவனை உடைய. அதனால தான் ரட்சிப்பு முக்கியமாய் இருக்கிறது. ஆமென். சொல்லுங்க, எனக்குள்ளே குமாரன் இருக்கிறதினால் அவருடைய உயிர்த்தெழுதலின் ஜீவன் எனக்குள்ளே இருக்கிறது. ஆமென். எனக்குள்ள இருக்கிறது. அப்ப குமாரன் இல்லாதவன் அப்படின்னா குமாரனை விசுவாசிக்காதவனுக்குள்ள குமாரன் இல்லை. குமாரன் இல்லாதவன் ஜீவன், ஜீவன்னா ச சரீர ஜீவன் செத்தா போயிட்டாங்க, உயிரோடு தான் இருக்காங்க அவங்களும். ஆனா குமாரன் இல்லாதவனுக்குள் குமாரனுக்குள் இருக்கிற அந்த ஜீவன் இல்லை. குமாரன் என்பது Jesus வை குறிக்கிறது. அவர் தேவனுடைய குமாரனாக இருக்கிறார். ஆகையினால் இந்த தேவனுடைய ஜீவனை நாம் அனுபவிப்பது தேவ சித்தமாக இருக்கிறது. ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு அவர் கொடுக்கிற கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வாக்குத்தத்தம், The greatest promise that Jesus has given to those who has put their trust in him. வாசிக்கலாம்.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
பழைய ஏற்பாட்டில் ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் உண்டு. ஆனால் அதெல்லாம் விட மேலான வாக்குத்தத்தம் இந்த வாக்குத்தத்தம் தான். பழைய ஏற்பாட்டில் உன்னை பாதுகாப்பேன், உன்னை உயர்த்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பாது உன்னை உனக்கு இதெல்லாம் செய்வேன், இதெல்லாம் சொல்கிறார் இல்லைங்களா? இதெல்லாம் விட மிகப்பெரிய வாக்குத்தத்தம் இதுதான். ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? எனக்குள்ளார இருக்கிற அதே உயிரை, அதே ஜீவனை நான் எப்படி பரிபூர்ண ஜீவனோட இருக்கிறேனோ அதே ஜீவனை உனக்கு அளிப்பேன்.
என்பதே அவர் Jesus நமக்கு செய்த வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவரை போலவே ஜீவன், அவரை போலவே அந்த ஜீவனோடு அவர் இருக்கிறதுனால அவர் நீதிபரராய் இருக்கிறார். அவரை போலவே தேவனுடைய நீதியை பெற்றவர்கள். Jesus உயிர் தெழுந்த பிறகு அவருக்கு பலவீனம் இல்லை. அவரை போலவே பலன், அவரை போலவே சுகம் பெற்றவர்கள், அவரை போலவே வல்லமையுடையவர்கள், அவரை போலவே பிசாசின் கிரியைகள் மேல் ஜெயம் எடுக்கிறவர்கள், அவரை போலவே எல்லா சூழ்நிலைகள் மேலே வெற்றி பெறுகிறவர்கள். நித்திய ஜீவன் என்றால் செத்து போன பிறகு பரலோகம் கிடைக்கிறது மாத்திரம் கிடையாது. இந்த பூமியில நாம் இருக்கும் பொழுதே தேவனுடைய ஜீவனை நாம் அனுபவிக்கிற ஒரு வாழ்க்கை உலகத்துக்கு அப்புறமும் உண்டு. ஆனால் காட் கைண்ட் ஆஃப் லைஃப். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். சரி, எப்படி அந்த தேவனுடைய ஜீவனை அனுபவிக்கணும்? ஃபவுண்டேஷன், அடிப்படையாக ஒரு காரியம் நமக்கு வேணும். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திற்கு வேதாகமத்தை நீங்கள் திருப்புங்கள். ஒன்று முதல் ஏழு வசனங்களை நான் வாசிக்கிறேன். Ezekiel chapter thirty seven verse one to seven. எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி. இப்போ கவனிங்க, தீர்க்கதரிசி எசேக்கியேல் ஒரு கடவுளுடைய மனிதன். அவரை ஆண்டவர் ஆவிக்குள்ளாக்குறார், வெளியே கொண்டு போகிறார். அப்ப பரிசுத்த ஆவியினாலே அவர் நிரப்பப்பட்டு அவர் சரீரத்திலிருந்து வெளியே எடுத்து கொண்டு போகப்படுறார். இது ஒரு ஆவிக்குரிய அனுபவம். ஆவிக்குள்ளாக்கினா பரிசுத்த ஆவியினால நிரப்பி, வெளியே என்றால் சரீரத்துக்கு வெளியே ஒரு உன்னத அனுபவம். கடவுள் அவருக்கு வந்து ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை கொடுக்கிறார். கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கில் நிறுத்தி, ரெண்டாம் வசனம், என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே, அதாவது சம வெளியிலே, காஞ்சி போன தரையில அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாய் இருந்தது. இந்த எசேக்கியேலை ஒரு பள்ளத்தாக்கு கொண்டு போறாரு. அந்த பள்ளத்தாக்கு ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான தரை, சமதளமாக இருக்கிறது. பள்ளத்தாக்குனா மலைகளுக்கு நடுவே இருக்கிற ஒரு இடம். அங்கே எலும்புகளாய் கிடக்கிறது. நல்லா கவனிக்கணும். எலும்பு, மனிதனுடைய எலும்புகள் திரளா கிடக்குதான். திரளா கிடக்குதுன்னா லட்சக்கணக்கில் எலும்பா கிடக்குது. ஒரு மனுஷன் உடம்புல நூத்தி அஞ்சு எலும்பு இருக்குன்னு சொல்றாங்க. லட்சக்கணக்கில் கிடக்குது. அந்த எலும்பு இவர் வந்து சுத்தி போய் பார்க்குறாரு. ஆண்டவர் அவர் கொண்டு போய் விட்டுறாரு. இவர் சுத்தி நடக்கிறார். அந்த இடத்துல வாக்கிங் போகிற மாதிரி போய் ஒரு சர்வே பண்றார். என்னடா இது, இந்த மாதிரியான ஒரு இடமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எலும்புகள் எப்படின்னா உலர்ந்து போய் கிடக்குது. அப்படின்னா அதில் மாம்சம் ஒட்டி கொண்டு இல்லை, அதில் மாம்சத்தின் அடையாளமே இல்லை. சிலர் ஆர்டர் பண்ணும்போது நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க என்ன கறி கிடக்காட்டு சொல்லுவாங்க, எலும்பு கறி கொடுங்க அப்படின்னு. இப்போ எலும்போட கறி இருக்கும். இங்கே வந்து ஒண்ணுமே கிடையாது. மனித எலும்புகள், காஞ்சு போன எலும்புகள் திரளாய் கிடக்கிறது, பள்ளத்தாக்கில் கிடக்கிறது. Bible இல் பள்ளத்தாக்கு அப்படின்னாலே அது ஒரு கஷ்டமான காலத்தை குறிக்கிறது. பலவிதமான பள்ளத்தாக்கு இருக்கு. சங்கீதக்காரர் சொல்றார், மரண இருளின் பள்ளத்தாக்கு, அழுகையின் பள்ளத்தாக்கு என்று இன்னொரு இடத்துல சொல்றார். அப்புறம் வேலி ஆஃப் ட்ரபுள், குழப்பத்தின் அல்லது கஷ்டத்தின் பள்ளத்தாக்கு, அது பேர் ஆகோரின் பள்ளத்தாக்குன்னு அழைக்கப்படுது. Bible இல் பள்ளத்தாக்குன்னு எங்க வந்தாலே அது ஒரு கஷ்டமான காலம். அப்ப அதுல இந்த எலும்புகள் உலர்ந்து போய் கிடக்கிறது. இதுல முக்கியமான காரியத்துக்கு இப்ப வரப்போறோம். அப்ப உலர்ந்து போயிடுச்சுன்னா உயிர் கிடையாது, சுத்தமா காலி ஆயிடுச்சு, உண்மை இல்லை. இப்போ அத்தனை மனுஷர்கள் அந்த இடத்துல பலியாகி ஏதோ ஒரு யுத்தத்திலோ ஏதோ ஒரு சூழ்நிலை ஆகி ஒரு ஊரே அப்படியே எலும்பா கிடக்குறாங்க. மூன்றாம் வசனம், அவர் அதாவது கர்த்தர் என்னை நோக்கி, எசேக்கியேலை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே தேவரீர் அதை அறிவீர் என்றேன். இப்ப இதெல்லாம் சர்வே பண்ணிட்டு அப்படியே நடந்துட்டே வரும்போது ஆண்டவரும் அங்க இருக்கிறார். அவர் கூட அவர் ஒரு கேள்வி கேட்கிறார்.
இவர் மனசுல என்னெல்லாம் ஓடிட்டு இருக்கும், என்னடா இப்படி ஒரு மோசமான ஒரு நிலை, ஜனங்கள் எப்படி இந்த இடத்துல செத்து போயிருப்பாங்க, அப்போ இவங்கெல்லாம் ஒரு யுத்தத்தில் செத்து போயிருந்தாங்கன்னா இவங்க குடும்பத்தின் கதியெல்லாம் என்ன இருக்குது, என்ன ஆயிருக்கும், எவ்வளோ கொடூரமாக செத்து போயிருப்பாங்க, புதைக்கிறதுக்கு கூட ஆள் இல்லைன்னா என்ன பரிதாபமான சாவு, இப்படியெல்லாம் மனசில் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். நடந்துட்டு இருக்கிறார் இவர், நடந்ததை பற்றி நினச்சிட்டு நடக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் அப்படிதான், நடந்து முடிஞ்சதை பற்றி நினச்சிட்டு இன்னைக்கு நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். நடந்ததை பற்றி நினைத்து நடக்கிறோம். இப்படி ஆயிடுச்சே, அப்படி ஆயிடுச்சே, இப்படி பண்ணிட்டாங்களே, அப்படி சொல்லிட்டாங்களே, பழசையே பற்றி நினச்சிட்டு இருக்கும்போது ஆண்டவர் வர்றாரு. ஆண்டவர் சீனில் வந்தாலே எப்பயுமே ஒரு புதுமை இருக்கும். ஆண்டவர் ஒரு இடத்துல நுழைஞ்சாலே அதில் ஒரு புதுமை இருக்கும்னு நான் சொல்கிறேன். இன்னைக்கு இந்த மாசத்துல ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில புதிய விதத்துல அவருடைய ஜீவனை அனுப்புகிறார். அப்போ ஒரு புதுமை அங்கே இருக்கும். இவன் பழசியே நினைச்சிட்டு நடந்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு பாருங்க, இந்த எலும்புகள் உயிர் அடையுமா? இந்த கேள்விக்காகவே ஆண்டவருக்கு ஆண்டவர் வாயில சக்கரை போடணும். இந்த கேள்விக்காகவே ஆண்டவர் வாயில சக்கரை போடணும். நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடிஞ்சதை எக்ஸ்ரே எடுத்து ஸ்கேன் பண்ணி எம்ஆர்ஐ பண்ணி சிடி எடுத்து பெட்டு எல்லா ஸ்கேனும் பண்ணிட்டு இருக்கிறார் எசேக்கியேல். நடந்து முடிஞ்சதை பத்தி. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? நடக்க போறதை பத்தி. இந்த எலும்புகள் இப்படி நான் யோ எனக்கெல்லாம் அப்படி ஐடியாவே வராதே ஆண்டவரே, எலும்பு உயிரடையுமான்னு கேட்கிறீரே. நான் எசேக்கியேல் இடத்துல இருந்திருந்தேன்னா என்ன அப்படிதான் கேட்டிருப்பேன். ஆண்டவரே இப்படியெல்லாம் கூட கேட்க முடியுமா? இப்படியெல்லாம் கூட நினைக்க முடியுமா? அவரால் தான் முடியும். நடந்து முடிந்ததை நினைத்து நடக்கிற என் வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்றாரு, இந்த எலும்புகள் உயிரடையுமா? இவருக்கு இவர் வேற வேற உலகத்துல இருந்ததுனால, முடிஞ்சதையே நினைச்சிட்டு இருந்ததுனால இவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. என்னடா அப்படி ஒரு கேள்வி கேட்டாரு, இப்படி நம்ம நினைச்சதே கிடையாது. நீர் அறிவீர், உமக்கு தெரியும் ஆண்டவரே, நீங்க தான் இப்படியெல்லாம் யோசிக்க முடியும். அதனால தான் கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வரும்போது தேவனுடைய ஜீவனை நாம் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள நம் எண்ணங்களில் ஒரு மாற்றம் உண்டாகும்.
முடிஞ்சதுலேயே நம்ம வாழ்ந்து வாழ்க்கையை முடிச்சிட மாட்டோம். ஆண்டவர் நமக்குள்ள வரும்போது அவர் புதிய காரியங்களை செய்கிறவராய், புதியவைகளை செய்கிறவராய், புதிய எண்ணங்களை தருகிறவராய், புதிய வாழ்க்கையை தருகிறவராய், புதிய தைரியத்தை தருகிறவராய், புதிய நம்பிக்கையை தருகிறவராய் இருக்கிறார். நாலாம் வசனம், நீர் அறிவீர்னு எசேக்கியேல் ரொம்ப சேஃபான பதில், பாதுகாப்பான பதில் சொல்லிட்டார். அப்ப ஆண்டவர் சொல்றதை பாருங்க, நாலாம் வசனத்திலிருந்து. அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எறும்புகளே எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். இப்போ இதில் நம்ம கவனிக்கணும், ஆண்டவர் அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வாய் திறந்து தீர்க்க தரிசனம் உரைக்கணும், இந்த எலும்பை பற்றி பேசணும். தீர்க்க தரிசனம் என்றால் என்ன? தேவன் சொல்லுவதை அப்படியே மீண்டும் சொல்லுவது, அதான் ப்ராஃபஸி. நாபா அப்படின்ற Greek Hebrew word, N A W B A W, நாபா அப்படின்னா எல்லாம் சொல்லுங்க, நாபா சொல்லுங்க. உங்களுக்கு ஹீப்ரு கற்றுக் கொடுக்குறேன், எபிரேயம் சொல்லுங்க. நாபா, நாபானா ஆண்டவர் சொல்றத அப்படியே சொல்லுவது. வசனம் என்ன சொல்லுதோ, ஆண்டவர் என்ன வார்த்தையை கொடுக்குறாரோ அதை அப்படியே வாயை திறந்து விசுவாசத்தோட சொல்லுவது. அது பேர் தான் தீர்க்க தரிசனம். ஆமென். எலும்புகளை பார்த்து, உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். இதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. இப்படி பேசுன்னு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. ஏன் சொல்றாருன்னா, தேவன் பேசும்போது எல்லாத்துக்குமே காது கேட்கும். திரும்ப சொல்றேன், தேவன் வாயை திறந்து பேசும் பொழுது உயிர் உள்ளவைகளுக்கும் காது கேட்கும், உயிர் இல்லாதவைகளுக்கும் காதுகள் உருவாகி அந்த காதுகளில் அவர் பேசுகிற சத்தம் நுழையும். ஹல்லேலூயா. எலும்புகள், எலும்பு தான் ஒரு மனுஷனுக்கு உள் பகுதியில் இருக்கிறது. அதுக்கு மேலே தசை, அதுக்கு மேலே நரம்பு, அதுக்கு மேலே தோல், இதெல்லாம் இருக்கு பாருங்க. உடல்ல மயிர், இதெல்லாம் இருக்கு. ஆனா உள்ளார இருக்கிறது எலும்பு. ஆண்டவர் சொல்றாரு, நான் சொல்றத நீ சொன்னினா, நான் கொடுக்கிற வார்த்தையை நீ அறிக்கையாய் மாற்றுவாய் என்றால், உன் வாழ்க்கையிலே உன்னை சுற்றில இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் அது காது கேட்கும். ஆண்டவர் வார்த்தைக்கு இருக்கிற வல்லமை, உயிரற்றவைகளும் அவர் பேசுவதற்கு கேட்கும். ஆண்டவர் பேசினாரு, கொந்தளிக்கிற கடல் அமர்ந்ததா இல்லையா? அப்ப அந்த அலைக்கு காது கேட்டுச்சா இல்லையா? காற்று அமர்ந்ததா இல்லையா? அதுக்கு காது கேட்டுச்சு. செத்து போன லாசரு வெளியே வந்தானா இல்லையா? அவனுக்கு கேட்டுச்சு. எல்லாத்துக்குமே கேட்டுச்சு. சிருஷ்டிப்பிலே ஆண்டவர் பேசும்போது உயிர் அற்றவைகளுக்கும் காது கேட்டது, உயிர் உள்ளவைகளுக்கும் காது கேட்டது. தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் வார்த்தையை நம்ம விசுவாசத்தோட பேசும்போது நம்ம சூழ்நிலைகளுக்கு காது கேட்கும். கேளுங்கள், ஐந்தாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிர் அடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிர் அடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுவீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். என்ன என்ன எப்படி சொல்லுது பாருங்க. நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார். யார் உரைக்கிறார்? கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். சொல்லுங்க, கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். மூணு தடவை வருது, உரைக்கிறார், சொல், என்றார். மூணுமே அதே தான். அப்ப என்ன அர்த்தம்? எப்படி எப்படின்னா, ஒருத்தவங்க சொல்றாங்க, நான் சொன்னேன்னு அவங்க கிட்ட போய் சொல்லுன்னு நான் சொல்றேன். புரியுதா உங்களுக்கு? நான் சொன்னேன்னு அவங்ககிட்ட போய் சொல்லுன்னு கூட முடிச்சிடல, நான் சொன்னேன்னு அவங்க கிட்ட போய் சொல்லுன்னு சொல்றேன் அப்படின்னா அழுத்தமா சொல்றாரு. நான் சொல்றத நீ சொல்லுன்னு சொல்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் சொல்றத நீ அப்படியே சொன்னீன்னா விளைவுகள் உண்டாகும். ஹல்லேலூயா.
ஓகே, இவர் சொல்றார் என்ன நடக்குது? எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். இந்த வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். எனக்கு கட்டளையிட்டபடியே.
நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவுண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஒரு இரைச்சல் உண்டாச்சு. என்ன உண்டாச்சா? இரைச்சல் உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடு என்ன பண்ணுச்சு? சேர்ந்து கொண்டது. ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த எலும்பெல்லாம் உலர்ந்த எலும்பா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ சிதறி போய் கிடந்துச்சு. இந்த எலும்புகளெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒரு இரைச்சல், இங்கிலீஷில் ரேட்லிங், கட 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 கட, இப்படி ஒரு சவுண்டு, ரேட்லிங். பாத்திரம் உருட்டுனா அப்படி எலி பாத்திரம் உருட்டுது, சத்தம் கேட்குது, அது மாதிரி தான் லட்சக்கணக்கான எலும்புகள் எங்கெங்கேயோ இருந்து உரசிட்டு ஒன்றோட ஒன்று உரசிட்டு கரெக்டாக யார் யாருடைய சரீரத்தில் சேரணுமோ அங்கே வந்து சேர்ந்துருச்சு. நல்லா கவனிங்க, இன்னும் உயிர் வரல. இன்னும் என்ன பண்ணல? உயிர் வர்றதுக்கு முன்னாடி நடக்கிறது. அங்கே ஒரு பெரிய, உங்களுக்கு சொல்லிட்டா, தேவனுடைய ஜீவன் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படணும்னா முதல் வர வேண்டிய காரியம், அங்கே ஒரு பெரிய ஒரு மனம் உண்டானது. என்ன உண்டாச்சு சொல்லுங்க? என்ன உண்டாச்சு? என்ன உண்டாச்சு? ஒரு மனமும் ஒற்றுமையும் அந்த இடத்துல உண்டானது. இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டும் தேவனுடைய ஜீவனை சிலர் அனுபவிக்க முடியாம இருக்கிறது காரணம் ஒரு மனம் இல்லாத வாழ்க்கை. சபைக்கு வரோம், ஆனா ஒரு மனம் வேண்டும். என்ன வேண்டும்? ஹல்லேலூயா. இதெல்லாம் முக்கியமான சத்தியங்கள். தேவனுடைய ஜீவன் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படணும்னா யாருடைய வாழ்க்கையில வெளிப்படணும்? வெளிப்படும் என்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் ரட்சிக்கப்பட்டு கர்த்தர் நம்மை சபையில கூட்டி சேர்த்திருக்கிறார் என்றால் ஒவ்வொருவரும் ஒரே மனம் உள்ளவர்களாக, கர்த்தர் எங்களை ஒரு நோக்கத்திற்காக கொண்டு வந்திருக்கிறார். இந்த காலை வேளை ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். கர்த்தரை ஆராதிக்க கூடி வந்திருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்க கூடி வந்திருக்கிறோம். நாங்கள் திருச்சபையாய் இருக்கிறதற்கு காரணம் ஒரு தரிசனத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எங்களுடைய சபைக்கு கொடுத்திருக்கிறார். எங்களுடைய தேவ மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தரிசனம் நிறைவேறும்படியாக நாங்கள் ஒரு மனமாய் இருக்கிறோம். Oneness is the key for life. Very important, very important. ஒரு மனம் தேவனுடைய ஜீவனை அனுபவிக்கிறதற்கு திறவுகோலாய் இருக்கிறது. பாருங்களேன், கடவுள் அப்படியே எலும்பு எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ அங்கேயே அதுக்கு அடுத்தது சதை, அடுத்தது நரம்பு, அடுத்தது உயிர். அப்படின்னா கையை தனியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கும், காலு தனியாக ஆடிட்டு இருக்கும், ஒவ்வொன்றும் தலை தனியாக இருக்கும். No, that is not God's plan. அப்படி நடக்க முடியாது. அது தேவ திட்டம் இல்லை. முதலாவது ஆண்டவர் சொல்றார், என் ஜீவன் வரணும்னா ஒரு மனம் இருக்கணும். கணவன் மனைவியா இருக்கிறவர்கள் தேவனுடைய ஜீவன் உங்க வாழ்க்கையில வெளிப்படணும்னா முதல்ல உங்களுக்குள்ள ஒரு மனம் வேண்டும். ராமன் சொல்லுங்க. கணவன் மனைவி பிள்ளைகளா இருக்கிறவர்கள் ஒரு மனம் வேண்டும். நான் தகப்பன், எனக்கு ஒரு பிள்ளை தான் இருக்கு, உங்களுக்குள்ளார ஒரு மனம் வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு மனம்னா நான் நினைக்கிறத நீ நினை, நீ நினைக்கிறத நான் நினை, இந்த பிரச்சனை இல்லை. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதுக்கு நாங்கள் அத்தனை பேரும் கட்டுப்படுறோம், ஒருமனப்படுறோம், ஒற்றுமைப்படுறோம். வசனம் என்ன சொல்லுதோ அதை நானும் நினைக்கிறேன், நீயும் நினைக்கிற, ரெண்டு பேரும் நினைக்கிறோம், நாங்கள் நினைக்கிறோம், எல்லாரும் ஆண்டவர் வார்த்தைக்கு ஒரு மனமாய் சிந்திக்கிறோம். இதுதான் ஒற்றுமை. இது இருக்கும் பொழுது தேவனுடைய ஜீவன் வெளிப்படும். அந்த ஜீவன் அற்புதங்களை செய்யும். நாம் பிழைக்கிறபடியால் நீங்களும் பிழைப்பீர்கள்னா, என்ன போல ஜீவன், என்னுடைய ஜீவன் உங்களுக்குள்ளார வெளிப்பட போகிறது. அதுக்கு நீங்க முதலாவது காரியம் ஒரு மனமாக இருக்க வேண்டும். சபைக்கு நான் வந்து போறேன் அப்படி இல்லை, ஒரே இருதயமா இருக்கணும். அந்த ஒரே இருதயம் எங்க வெளிப்படும்னா, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசு.
ஹல்லேலூயா. ஒரு மனதின் வார்த்தைகள் இருக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
இப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளார விசுவாசத்தை உண்டு பண்ணியிருக்க நான் விசுவாசிக்கிறேன். உங்களோட தனிப்பட்ட விதத்தில் கர்த்தர் பேசினார் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது நாம் நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறார்கள். உம்முடைய வார்த்தைக்குள்ள ஜீவன் இருக்கிறது, பலன் இருக்கிறது, சுகம் இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, சத்தியத்தில் விடுதலை இருக்கிறது. Jesus வின் நாமத்தினால என்னென்ன தேவைகளோடு உம்முடைய பிள்ளைகள் இருந்தாலும் உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால் அந்த தேவைகள் சந்திக்கப்படுவதாக. ஆண்டவரே, வியாதிகளில் இருக்கிறவர்களுக்கு Jesus வின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும். மருத்துவர்களால் முடியாத காரியங்கள் உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால் அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களாய் நிறைவேறட்டும். ஞானத்தை தாரும் ஆண்டவர். அவர்களுக்காக நல்ல வேலைகளை தாரும், நல்ல வாசல்களை திறந்து தாரும். குடும்பத்தில் சமாதானம் வேண்டும் என்று இருக்கிறவர்களுக்கு சமாதானத்தை தாரும். அவர்களை ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. Jesus வின் நாமத்தில் ஆமென். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக அவர் நன்மை செய்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய சாட்சிகளை எங்களோடு ஃபோன்லையோ இமெயிலையோ பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக ஆலோசனை கொடுக்க ஜெப ஆலோசகர்கள் உண்டு. தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் வருகிற வாரம் சந்திப்போம்.